கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து கேள்விப்பட்டேன் ஆனால் என்னை மன்னிச்சிருங்கண்ண முதல்ல என்னை மன்னிச்சிருங்கண்ணா சத்தியமா இந்த நேரத்தில் அவங்க பக்கத்தில் இருந்து உங்கள் முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலத்தோட்டு கும்பிட்டு அவங்க கூட இருந்திருக்கணும் நான் வெளிநாட்டில் இருந்தது என் தப்புலாம் இருக்கும் என்னை மன்னிச்சிருந்தேன் ஏன்னா நான் வந்து நல்லது செய்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை எங்களை மாதிரி ஆளுங்க நல்லது செய்யறது சாதாரண விஷயம் இல்லை எங்கேயோ ஒரு ஒரு யாரோ இந்த எந்த கத்து கத்து கத்துட்டு அது நான் உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டேன் சத்தியமா சொல்றேன் ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான் நிறைய முறை நிறைய நிறைய பேர் சொன்னது நான் நான் கேட்டிருக்கேன் உங்க அலுவலகத்துக்கு யாரோ பச பசியோட வந்தா நீங்க வந்து சோர் போட்டு அனுப்புவீங்க அதே தானே நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன் அதே மாதிரி நீங்க எவ்வளவு உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகர் சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்ததுதான் என்னால் ஜீரணிக்க முடியலண்ண இன்னைக்கு நடிகர் சங்கத்துல வந்து நான் நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமலா சொன்ன ஒரே விஷயத்தை நீங்க பதக்கத்தை மீட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்க வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு நீங்க ஒரு ஒரு விஷயமாவே எடுத்துக்கல நீங்க பொக்கிஷமா நீங்க லாக்கர்ல வச்சீங்கன்னு அம்மா அந்த அம்மா போது நீங்க செஞ்ச உதவிகள் நீங்க செஞ்ச விஷயங்கள் அந்த நடிகர் சங்கத்துக்கு நீங்க நடந்த நீங்க நான் நடத்தின அந்த நிர்வாகம் அரசியல்வாதியானீங்க நீங்க அவ்வளவு துணிவா நீங்க பேசினஸ் பேச்சு உங்கள் செயல்பாடு ஒரு நடிகனா நீங்கள் எவ்வளோ பேர் வாங்கியிருக்கீங்க ஆனால் ஒரு மனிதராக பேர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை சில நபர்கள்தான் ஒரு மனிதராக வா நீண்ட நாடத்தில் வாங்க அந்த பேர் நீடிக்கும் அந்த அந்த வகையில் நீங்கள் இருக்கீங்க நான் மன்னிச்சிருங்கண்ண உண்மையிலேயே நான் நான் சத்தியமாக சொல்கிறேன் இன்றைக்கி நான் உங்களுக்கு பக்கத்தில் இருந்திருக்கணும் முறையாக உங்கள் பக்கத்தில் இருந்திருக்கணும் ஆத்மா ஆத்மா சாந்தி அப்படின்னு ஒன்று நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும் சத்தியமா உங்கள் பேர்ல நான் வந்து நான் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து உங்கள் பேர்ல நான் கண்டிப்பாக வந்து மேற்கொண்டு நல்லது பண்ணணும்னு இன்னும் தோணுதுன்னு அவ்வளோதான் வேற ஒண்ணும் சொல்ல முடியல உங்களுக்கு நான் பண்ண நான் வேணாம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நான் நான் நினைக்கிறேன்